வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு ஒரு அருமையான செய்தி பார்க்கலாம். இன்னைக்கு இதை பற்றி பார்க்க போனால் தமிழக அரசின் Thanjavur வேளாண் சுற்றுலா இதை பற்றி பார்க்கலாம். இது வந்து இயற்கை ஆர்வலர்கள், விவசாயம் மற்றும் வேளாண் துறையில் ஆர்வலர்களுக்கு வந்து மிக அருமையான சுற்றுலாவோட சொல்லலாம். வாங்க இந்த வீடியோவில் சுற்றுலா place எங்கே, எந்த பிளேஸுக்கு கூட்டி போகிறாங்க, பயண கட்டணம் எவ்வளவு, date அண்ட் டைமிங் என்ன, மேலும் வசதிகள் என்ன வசதிகள் இருக்குது, எப்படி வந்து முன்பதிவு பண்ணுறது, இன்னும் மேலும் பகுதி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களும் பயனுள்ளதாக இருக்கும். Welcome to தடைகளை உடை சரித்திரம் படை. இந்த Thanjavur வேளாண் சுற்றுலா பற்றி வந்து Tamil Nadu அரசு வந்து ஒரு செய்தி விட்டுக்கிறாங்க. வாங்க அதெல்லாம் சீக்கிரம் பார்க்கலாம். இதான் செய்தி. என்ன செய்யறேன்னா, Thanjavur வேளாண் சுற்றுலா சொல்லி கொடுத்து நீர்ப்பாசனம், வயல்வெளி, பண்ணைகள் மற்றும் பாரம்பரியத்தை சுற்றி ஒரு பயணம் சொல்லி கொடுத்துறாங்க. என்னென்ன பேசுனா, Thanjavur அருங்காட்சியகம், விருட்சவனம், கல்லணை, திருவையாறு வாழைத்தோட்டம், காட்டுத்தோட்டம் வேளாண் ஆராய்ச்சி நிலையம், சோரக்கோட்டை மீன் பண்ணை, வேப்பங்குளம் தென்னை ஆராய்ச்சி நிலையம், ஈச்சங்கோட்டை கால்நடை பண்ணை, மருங்குளம் தோட்டக்கலை பண்ணை, குருங்குளம் சர்க்கரை ஆலை, தேசிய உணவு தொழில்நுட்பம், தொழில் முனைவு மற்றும் வேளாண் நிறுவனம், Thanjavur உணவு அருங்காட்சியகம். இந்த பிளேஸ்லாம் கூட்டி போகிறாங்க. பயண கட்டணம் எவ்வளோனா ஆயிரத்தி ஐநூறுரூவா. டேட்டு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. டைமிங் வந்து காலையில் ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரைக்கும் சொல்லிக்கிறாங்க. மேலும் இதுக்கு என்னென்ன வசதிகள் தராங்கன்னா, ஏசி வாகனம், காலை மற்றும் மதிய உணவு, அப்புறம் நிபுணர் வழிகாட்டல். இதெல்லாம் இந்த சுற்றுலாவோட சிறப்பம்சம்னு சொல்லலாம். அடுத்தது முன்பதிவிற்கு கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யணும்னு சொல்கிறாங்க. ஏதாவது டவுட்னா கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துறாங்க. அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த சுற்றுலா பற்றி ஏதாவது டவுட்னா இந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணி கேட்டாவே எட்டு கிட்ட எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்தது வாங்க, எப்படி வந்து இந்த சுற்றுலாவுக்கு வந்து முன்பதிவு செய்து பார்க்கலாம் வாங்க. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும். அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்துடுங்க. அதை கிளிக் பண்ணி உள்ள வந்ததுக்கப்புறம் இதேமாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். கீழே பாருங்கள், உங்கள் மெயில் மெய் இமெயில் கொடுத்து ஒரு டிக் மார்க் இருக்கும். அதை டிக் பண்ணிக்கங்க, அது உங்கள் மெயிலே தான். அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார் கொடுத்து மூணு ஆப்ஷன் கொடுத்துறாங்க. நாம் வந்து Agro Tour ஆன் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நாம் வந்து வேளாண் சுற்றுலா தான் போகிறோம், அதனால் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து உங்களுடைய நேம் கேட்குறாங்க. உங்கள் நேம் என்னவோ கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது வந்து ஆக்குபேஷன், உங்கள் தொழில் என்னவோ கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் தொழில் எல்லாம் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து கான்டாக்ட் நம்பர் கேட்குறாங்க, WhatsApp நம்பர் கேட்குறாங்க, கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது மெயில் ஐடி, உங்கள் மெயில் ஐடி என்னவோ கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மெயில் ஐடி கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்கள் அட்ரஸும் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, உங்கள் ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எதாவது இருக்குதோ அதை கரெக்டாக டைப் பண்ணிட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த அப்புறம் வந்து கரஸ்பாண்டிங் டிபார்ட்மெண்ட் போயிடும். ஃபர்தராக அவங்க கால் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி ஒரு ஃபோன் நம்பர் சொன்னல, அவங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃபர்தராக. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வேணால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Tamil Nadu கவர்மெண்ட் மற்றும் ஜென்ரல் கவர்மெண்டோட வேறு எந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோ அந்த ஸ்கீம் பற்றி டீட்டெயிலாக போடுறேன். நன்றி, வணக்கம்.